வணக்கம், good morning, welcome back to Rainman Studio, M A S Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு போகிறதுக்கு முன்னே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. WhatsApp Channel லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நிகழ்நேர அப்டேட்டுகளுக்கு நாம் கூட இணைந்திருங்க. இந்த வானிலை அறிக்கை இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தென்மேற்கு பருவமழை வலுவடைய தொடங்கியிருக்கிறது. க மேற்கு கரையோர பகுதிகள், கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா கடலோர மாவட்டங்களில் கனத்த மழை பதிவாகி வருகிறது. ஸோ இன்றைய மழை பொறுத்தவரையிலையும் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், வால்பாறை, திண்டுக்கல், திருச்சியின் சில பகுதிகள் மற்றும் பாளையங்கோட்டை, இந்த சாரி புதுக்கோட்டை பகுதிகளில் இன்று மிதமான மழை அல்லது கனமழை சில பகுதிகளில் பதிவாகும். நீலகிரி மாவட்டத்திலையும் பரவலாக இன்று கனமழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலையும் இன்று பரவலாக மிதமான மழை பதிவாகும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் இன்றும் ஒரு நாள் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற ஏனைய மாவட்டங்களில் மாலை இரவு நேரங்களில் சற்று மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். மற்றபடி தரைக்காற்றின் வேகம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ எதிர்பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்த பொறுத்தவரையிலும் கேரளாவில் பரவலாக இன்று கன முதல் மிக பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டாவின் கிழக்கு பகுதிகள், ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், திரிசூர், மலப்புரம், வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பரவலாக கனமழை முதல் பலத்த மழை இருக்கும். இடுக்கி, பத்தனம்திட்டாவின் மேற்கு கிழக்கு பகுதிகள் மற்றும் பாலக்காடு பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கின்றன. கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் மங்களூரு மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், உடுப்பியில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கொடகு, உத்தர கன்னடா மற்றும் கோவா மாநிலங்களில் பரவலாக மிதமான மழை அல்லது கனமழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் ஒரு நாள் பெங்களூரு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், சாமராஜ் நகர், மைசூரு, ஹசன், சிக்மகளூரு, ஷிமோகா, அவேரி, தார்வாத், பெல்காம், பாகல்கோட், கொப்பல் மற்றும் பெல்லரி பகுதிகளில் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற இணைய பகுதிகளில் லேசான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து இருப்பதனால வெப்பச்சலன மழையில் சற்று தொய்வு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இது தொட அடுத்த ஒரு வாரத்திற்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பல அருமையான அப்டேட்டுகள் நாளை காலையில் காத்திருக்கிறது. மீண்டும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.